இன்னைக்கு உங்க வீட்டுல தான் சாப்பிடுறதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன் அதனால என்னப்பா நான் நினைச்சிட்டேன்னா உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன் ஒண்ணும் பயம் இல்லை ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேன்னு தான் பாக்குறேன் நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா இன்னைக்கு இன்றைக்கே சாப்பிடுகிறேன் அது இல்லைங்க நம்ம வீட்டுல

போனா போகுது தலைய நல்ல சீவி என்ன வாசம் தாளம்பூ வாசம் ஆமா நீ வாங்கி போன வச்சிருக்கீங்கள அதுக்கு நான் என்ன செய்யறதா உன் தலையிலேயே இயற்கையா இருக்குது என்னவா வழியில

ஒரு நா மட்டும் போட்டு துரைக்கிறேன் போட்டது புல்லுட்டு போன சொல்லிடு என்ன தெரிஞ்சதா இல்ல என்னப்பாத்தா ஒண்ணும் இல்லைங்க ஒரு பெருசாலி வந்து உருட்டி அடிச்சுட்டேன் வாங்க சாப்பிடவா அன்பில்லாமல் இவள் இட்டு அமுதை பார்க்கவே கண்கள் சாப்பிடவே வந்திருக்க வேண்டாமே வந்தால் தானே பெருமை உலகத்துக்கு தெரியும் அன்பை வளர்க்க வேண்டிய ஒரு பெண் இப்படி ஆங்காரத்தை வளர்த்திருக்கிறாய குலத்திலே பிறந்தும் நீ இப்படி பேயாக இருக்கலாமா உன்னால் பெண் குலத்திற்கே பெரிய அவமானம் എത്താനും കൂടിയതാ സത്തേനും ഏറുമാറാകളിൽ സത്തേനും

கழன்றது சம்சாரம் விட்டது இருந்து முகம் விரட்டி ஈருடன் பேன் பார்த்து இருந்து வந்ததன விளம்பா இருந்து முகம் திருத்தி ஏருடன் பேன் பார்த்து விரும்பி வந்ததன விளம்ப வருந்தி மிக ஆடினால் பாடினாள் ஆடி பழமுறத்தால் சாடினாள் ஓடோடத்தார் சாய என்ன மன்னிக்கணுங்க நான் தெரியாம செஞ்சதை நீங்க தான் காப்பாத்தணும் அவர் இங்கேயே இருக்க சொல்லுங்க இனிமே சரியா நடந்துக்கிறேன் ஏன் என் காலில் எழுந்து நீ கும்பிட வேண்டாம் உன் குணத்தை மாத்திக்கொள் உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு நான் என்ன அன்பு இல்லாமலா இருக்கிறேன் பேசி இருக்க கூடாது கொஞ்சம் கருமுருன்னு இருந்தாத்தான் அடக்கி ஆளலாம்னு பெரியவங்க சொன்னாங்களேட்டு அடக்கி யாரம்மா அடக்கி ஆள்வதற்கு அன்பினாலல்லவோ ஆள வேண்டும் அன்பை இழந்த முகத்தில் அருள் இருக்காது அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது காதல் இருவர் கருத்துரிமித்து ஆதரவு என்போம் கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையும் நகையணிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து நாதன் அன்புடன் இல்லற இன்ப அடைந்த பொறுமை என்னும் நகை நெருமைக்குள்ள வேண்டுமெண்கள் கூடி நடந்து, கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும் கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும் கோடிஷம் ஒன் குவிந்தாதும் குளிர்ந்த வார்தி சொல்ல வேண்டும் கோடிஷம் பொன் கூவிந்தாலும் குளிர்ந்த வார்தி சொல்ல வேண்டும் நாடி மனந்த நாதமோடி ஆ ஆ நாடி மனந்த நாதமோடி 나ரும் மனarum போனே கூடி நல்லறமாகிய இல்லற வாழ்வீனில் நல்லறமாகிய இல்லற வாழ்வீனில் எல்லை இல்லாத பேரில் அடைந்த பொறுமையும் நகைந்து பெருமைக்குள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையன்